பூமி என்றால் என்ன? சூரியனை தொடர்ந்து சுற்றி வந்து சூரிய மண்டலத்தை உருவாக்குகிற எட்டு கோள்களில் பூமியும் ஒன்றாகும். இது சூரியனிலிருந்து வெள்ளி மற்றும் செவ்வாய் கோள்களுக்கு இடையே அவற்றைப் போலவே உள்ள மூன்றாவது கோளாகும். மேலும் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள புதன் கோள் பெரும்பாலும் பாறைகளால் ஆன ஒரு பந்தாகும். இதனை பிரத்யேகமானதாக ஆக்குகிற விஷயம் என்னவென்றால், இது மேற்பரப்பின் மூன்றில் இரண்டு பங்கு நீரால் மூடப்பட்டுள்ளது. இதுதான் தனது வளிமண்டலத்தில் பிராணவாயுவை கொண்டுள்ள ஒரே கோளாகும். நீர் மற்றும் பிராணவாயு இல்லாமல் உயிர்கள் எதுவும் இருக்காது. பூமியின் உருவாக்கம் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக சூரியனை சுற்றிலும் இருந்த மிகப்பெரிய கடும் வெப்ப வாயுக்களின் மேகமும் தூசியும் குளிர ஆரம்பித்தது. அவ்வாயுக்கள் கோடான கோடி சிறு துளிகளாக சுருங்க ஆரம்பித்தன. அச்சிறு துளிகள் மெதுவாக புவியீர்ப்பு விசையின் காரணமாக கெட்டியாக ஆரம்பித்தது. பூமி உள்ளிட்ட கோள்கள் உருவாகும் வரை தொடர்ந்து கெட்டியாகிக் கொண்டே இருந்தன. ஆரம்பத்தில் பூமியும் வெறும் எரிபந்தாகவே இருந்தது. ஆனால் அது படிப்படியாக குளிர்ந்து ஒரு கடினமான மேலோடு உருவாகி அதன் பின் வளிமண்டலம் உருவானது. பூமி என்ன வடிவத்தில் இருக்கிறது? பூமி உருண்டையானது. ஆனால் அது ஒரு மிக கச்சிதமான கோலம் அல்ல. ஏனென்றால் துருவங்களை விட மத்திய ரேகை பகுதியில்தான் பூமி வேகமாக சுழல்கிறது என்பதால் பூமத்திய ரேகை பகுதியில் சற்று தட்டையாகி அதுவே துருவ பகுதியில் சற்று உப்பலாக உள்ளது. பூமியின் வடிவத்தை விஞ்ஞானிகள் ஜியாய்டு என்றே விவரிக்கிறார்கள். அதற்கு புவி வடிவம் என்றே அர்த்தமாகும். பூமி சூரியனிலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளது? சராசரியாக சுமார் பதினைந்து கோடி கிலோமீட்டர். ஆனால் ஆண்டின் காலத்திற்கு ஏற்ப அது மாறுபடுகிறது. ஜனவரி மூன்றாம் தேதியன்று அது மிக நெருக்கமாக உள்ள போது அத்தூரம் பதினான்கு கோடியே ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ஆகும். அதுதான் அண்மை தூரம் என்று அழைக்கப்படுகிறது. ஜூலை நான்காம் தேதியில் மிக தூரத்தில் உள்ள போது பதினைந்து கோடியே இரண்டு லட்சத்தி பதினைந்து கோடியே இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. பூமி சாய்கிறதா? ஆம். பூமியின் அச்சு என்று அழைக்கப்படுகிற துருவங்களுக்கு இடையே உள்ள ஒரு கோட்டின் மீதே பூமி சுழல்கிறது. அந்த அச்சு சூரியனை ஒப்பிடுகையில் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து பாகைகளில் சாய்ந்துள்ளது.
பருவ காலங்கள். பூமி எப்போதும் ஒரே திசையிலேயே சாய்ந்திருப்பதால் தான் நமக்கு பருவ காலங்கள் வருகின்றன. ஆக பூமி சூரியனின் ஒரு பக்கத்தில் இருக்கும்போது வட அரைக்கோளம் சூரியனை நோக்கி சாய்ந்திருந்தது. அங்கு கோடை காலத்தை கொண்டு வருகிறது. பூமி சூரியனின் அடுத்த பக்கத்தில் இருக்கும்போது வட அரைக்கோளம் அப்புறமாக சாய்ந்திருந்தது, குளிர்காலத்தை கொண்டு வருகிறது. தெற்கில் பருவகாலம் தலைகீழாக மாறுகிறது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.